2025ல வந்து YouTube CHANNEL வந்து Create பண்ணுறவங்க எல்லாருமே கட்டாயம் வந்து நீங்கள் வந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு Create பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து மோனிடைசேஷனும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து YouTube சேனலில் வந்து உங்களுக்கு மோனிடைசேஷன் கிடைக்காட்டிலும் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். வாங்க எப்படியான விஷயங்கள் என்னென்ன மாதிரியான சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து YouTube CHANNEL ஆரம்பிக்கிறதுக்கு முதல் வந்து YouTube CHANNEL வந்து Create பண்ணுறக்குரிய தலைப்பு, அதாவது நாங்கள் வந்து என்ன கண்டென்ட்டில் வந்து நாங்கள் வந்து YouTube CHANNEL ஆரம்பிக்க போகிறோம், அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து அந்த நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுற கண்டென்ட், அதாவது ஹெடிங்கை பற்றின ஆர்வமும் திறமையும் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து அந்த நாங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ ஹெடிங் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி சொன்னால், அதாவது யூடியூப் சேனலுக்கு நீங்கள் ஒரு நேம் வந்து செலக்ட் பண்ணுறதை விட நீங்கள் வந்து என்ன சம்மந்தமாக கேட்டகரி, அதாவது நீங்கள் வந்து என்ன நியூஸ் வந்து சூஸ் பண்ணுறீங்களன்ற விஷயத்துக்கு முதல் வந்து அந்த விஷயத்தை பற்றின விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து அதை பற்றின வீடியோஸ் வந்து நீண்ட காலத்துக்கு எங்களால் போட முடியுமா கண்டென்ட் உருவாக்கி என்னதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சிருக்கணும். இது வந்து முதலாவது விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுற ஹெடிங் வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படியான ஒரு டிமாண்டை உருவாக்கும் என்ற பற்றி வந்து கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ யூடியூப் ட்ரெண்ட்ஸ், டியூப் புட்டி, விடிக்யூ இந்த மாதிரியான தளங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் சேனலில் வந்து மிகவும் பிரபல்யமான ஹெடிங், அதாவது என்ன கேட்டகரி, எப்படியான நியூஸை உருவாக்க, எப்படியான வியூஸ் வந்து அதுக்கு நிறைய வருது. ஃபஸ்ட்டு வந்து அந்த இப்போ நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுற கேட்டகரி வந்து சில இப்போ கொஞ்ச நாளைக்கு ரன் ஆகிட்டு இருக்கும், ட்ரெண்டிங்கில் போகும், அப்புறம் கொஞ்ச நாளையில் வந்து எல்லாம் போயிடுமோ, அப்படியானது வந்து கட்டாயம் வந்து நாங்கள் வந்து ஆராய்ஞ்சு போட்டு தான் நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து எங்களுக்குரிய கேட்டகரியை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து யூடியூப் என்ன மாதிரியான யூடியூப்பில் வந்து எப்படியான விஷயங்கள் வந்து மிகவும் ஃபேமஸாக இருக்குது என்றதை வந்து நீங்கள் வந்து YouTube sorry Google trends, tube புட்டி, விடிக்யூ இந்த மாதிரியான தளங்களை வந்து நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற நியூஸை வந்து யூடியூபர்ஸ் வந்து அதிகமாக பார்க்குறாங்களா, அதாவது பார்க்க வைக்கணும். நாங்கள் வந்து என்ன கேட்டகரி யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து யூடியூபர்ஸ் வந்து பார்க்குறவங்க வந்து அதிகமாக பார்க்கணும். அது வந்து அதோட வந்து யூனிக்காயும் இருக்கணும். நாங்கள் வந்து எப்போவுமே நாங்கள் செலக்ட் பண்ணுற கேட்டகரியை வந்து மக்கள் வந்து தேடுற மாதிரி இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிட்னஸ், வெயிட் லாஸ், உமன்ஸுக்குரிய வெயிட் லாஸ் ட்ரெஸ் டிப்ஸ் இருக்குது தானே, அதோட வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக இதோட வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நீண்ட காலத்துக்கு வந்து எல்லாருமே தேடிக்கொண்டே தான் இருப்பாங்க. ஏன்னா ஃபிட்னஸ் வந்து முக்கியமானது, வெயிட் லாஸ் வந்து அதுவும் பெண்களுக்கு வெயிட் லாஸ்ன்றது வந்து முக்கியமானது. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான நீஸை சூஸ் பண்ணினாலும் உங்களோட யூடியூப்பில் வந்து நீங்கள் வந்து நீண்ட காலத்துக்கு பயணிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பில் வந்து பணம் பெறுறதுக்கு வந்து மோனிடைசேஷன் முக்கியமானது. அதோட வந்து நாங்கள் வந்து மோனிடைசேஷன் பெறுறதையும் விட யூடியூப்பில் வந்து நாங்கள் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமாக நாங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம். இப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் அலி எக்ஸ்பிரஸ், தராஸ் இதில் வந்து நாங்கள் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் செய்யலாம். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிறவங்கன்னு சொன்னால் அமேசான், ஃப்ளிப்கார்ட் அஃபிலியேட் லிங்க்ஸ் மூலமாக வந்து பணம் சம்பாதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப், அதாவது இப்போ பிரபலமான நிறுவனங்களோட நாங்கள் வந்து விளம்பர ஒப்பந்தம் செஞ்சு அதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் செய்கிறது மூலமாக நாங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிறுவனத்தின் ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் வந்து அவைக்கு வந்து சேல் பண்ணி கொடுக்குறோம். எப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வந்து ரிவ்யூ போடுறது, அல்லது வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ப்ராடக்ட்டை வாங்கி நாங்கள் வந்து வீடியோஸ் போடுறது, இந்த ப்ராடக்ட்டை வாங்கி இப்படியான ஜூஸ் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அப்போ அவங்களுக்கு வந்து அங்கே விற்பனை அதிகமாகும். ஸோ இப்படி மூலமாக நாங்கள் வந்து பணி ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் சேல் பண்ணிக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் வந்து ஒரு பொட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோமா, அதை வந்து வீடியோ எடுத்து போட்டு அதன் மூலமாக எங்களோட பொட்டிக்கு வந்து நாங்கள் வந்து ஃபேமஸ் ஆக்கிக்கொள்ள முடியும். அது நாங்களே வந்து ஆயில் வந்து இப்போ வந்து சேல் பண்ணுறாங்க. சில பேர் வந்து சோப் வந்து சேல் பண்ணுறாங்க, அல்லது வந்து கைவினை பொருட்கள், இப்போ அழகழகான இப்போ கைவினை பொருட்கள் வந்து வீட்டுக்கு வைக்கக்கூடிய இப்படியான பொருட்களை வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போடுறது மூலமாக வந்து மக்களிடையே வந்து நிறைய வந்து வியூஸ் வந்து போகிறதால வந்து எங்களால் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மணி வந்து யூடியூப்பில் வந்து மோனிடைசேஷன் கிடைக்கிறதால மட்டும் எங்களால் மணி ஏர்ன் பண்ண முடியுமென்று இல்லை, இப்படியும் நாங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து யூடியூப்ஸில் வந்து அனலிட்டிக்ஸ் பண்ணி பார்க்குறது. இப்போ வந்து எங்களோட யூடியூப் வந்து எப்படி பார்வையாளர் வந்து என்ன வீடியோஸ் வந்து உருவாக்கினா எப்படி பார்ப்பாங்கன்றதை பற்றி நாங்கள் வந்து கவனிக்க வேணும். ஸோ இது சம்மந்தமான வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். என்ன மாதிரி நாங்கள் வந்து சரியான நீஸ் வந்து சூஸ் பண்ணணும், என்னென்ன ஹெடிங்கில் எப்படி எப்படி சூஸ் பண்ணலாம் என்றதை பற்றின வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்பிளைனோட போடுறேன். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து சரியான நீஸை செலக்ட் பண்ணி YOUTUBE CHANNEL வந்து ரன் பண்ணி மணி வந்து earn பண்ண.